Hello viewers, TNPSC மேக்ஸில் சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் 4 பார்க்க போகிறோம். அதில் சுருக்குதல் ஃபஸ்ட்டு சுருக்குக 456 இன்ட்டு 456 மைனஸ் 123 இன்ட்டு 123 பை 579. ஸோ நம்ம ஏற்கனவே பார்ட் 3ல பார்த்த அதே மாடல் தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஏ, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து ஏ, இது ஏன்னு எடுத்துக்கலாம், ஏ இன்ட்டு ஏ. இது மைனஸ் இதுவும் பின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ B into B B square. அப்போ இது எப்படி இருக்குன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் பைன்னு இருக்கு. கீழே இருக்குது பாருங்களேன், ரெண்டுத்தையும் கூட்டினா வரும் 456 123 கூட்டினா 579. அப்போ ஏ பிளஸ் பி கூட்டியிருக்காங்க, ஏ பிளஸ் பி. ஸோ நமக்கு என்ன ஃபார்முலானா ஏ பிளஸ் பி, இந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு வந்து A plus B into A minus B by A plus B. So cancel ஆயிடுச்சுன்னா நமக்கு ஏ மைனஸ் பி தான் ஆன்சர். ஏ மைனஸ் பின்னா ரெண்டுத்தையும் கழிச்சாலே போதும். அதுக்கு தான் நான் சிம்பிளாக என்ன சொல்லிட்டேன், இங்கே மைனஸ் வந்துச்சுன்னா கழிச்சுக்கலாம். இங்கே கீழே கூட்டியிருக்காங்க, ஆக்சுவலாக அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டியிருக்காங்க, மேலே கழிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுத்தையும் கழிச்சு போட்டாலே ஆன்சர் நமக்கு 456 மைனஸ் 123. ஸோ நமக்கு இது கழிச்சுனாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 333 வரும். ஸோ ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் வந்து கரெக்ட். ஸோ அவ்வளோதான். மேலே வந்து மைனஸ் இருந்து கீழே ப்ளஸ் இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற என்னதுவோ அதை தான் நம்ம செய்யணும். கழித்தலாம் கழித்தணும், கூட்டலாம் கூட்டிக்கணும். அடுத்தது செகண்ட் சம் Simplification சுருக்க 2 power 0 plus 4 power minus 1 bracket போட்டு இன்ட்டு 2 ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட் தான் பண்ணணும் இல்லையா? 2 power 0 4 power minus 1 into 2 square. So 2 power 0னா any number power 0. So any number power 0 வந்து பார்த்தீங்கன்னா a power 0 value 1, any number power 0 value 1. அப்போ 1 plus 4 power minus 1 வந்து 1 பை 4னு எழுதிக்கலாம் இன்ட்டு 2 ஸ்கொயர். எப்பவுமே எனி நம்பர் இப்போ ஏ பவர் மைனஸ் 1 இருக்கு, இதை 1 பை ஏ அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து இன்வர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ஏ இன்வர்ஸ் அப்படின்றது 1 பை ஏ. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு பேர் பண்ணுங்க. 4 குறுக்கு பேர் பண்ணால் 4 4 4 4 4 ப்ளஸ் 1 5 ஆகிடும். அப்போ ஆன்சர் வந்து 5 பை 4 இன்ட்டு 2 ஸ்கொயர் பண்ணால் 4. ஸோ 4 4 அடிச்சிட்டோம்னா ஆன்சர் வந்து 5. ஸோ ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட். அடுத்து பாருங்க, p by q equal to 7 எனில் p plus q by p minus q equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே பாருங்க, p by q equal to 7. இதை இந்த 7னா பை வந்து 1ன்னு அர்த்தம். நம்ம இதில் கொடுக்கல, நம்ம 1 எடுத்துக்கணும். ஸோ எந்த நம்பராக இருந்தாலும் பை 1ன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு நேராக 7 இருக்குது, கியூக்கு நேராக 1 இருக்குது, இதை எடுத்துக்கலாம். பிக்கு மதிப்பு 7 ஆகும், கியூக்கு மதிப்பு 1. ஆக்சுவலாக இது வந்து ரேஷியோ விகிதத்தில் இருக்குது. அப்போ 7 பங்கு, பின்றது 7 பங்கு, கியூன்றது 1 பங்கு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அதை எடுத்து வந்து எங்களை சப்ஸ்டிட் பண்ணினா p plus q by p minus q equal to பியோட value 7 plus 1 by 7 minus 1. அப்போ நமக்கு என்ன வரும்னா 8 பை 7 மைனஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா 6 வரும்.
இப்போ இதை ரெண்டாவது பலட்சா 4 2 8 3 2 6. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4/3. So P plus Q by P minus Q வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து 4/3. ஹலோ வியூவர்ஸ், TNPSC மேக்ஸில் சுருக்குதல் Simplification பார்க்க போகிறோம். அதில் part 5 first sum x by y equal to 4/5 எனில் 4/7 plus 2y minus x by 2y plus x காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், x by y equal to 4/5, அதாவது எக்ஸுக்கு வந்து 4 பங்குன்னு அர்த்தம், ஒய்க்கு வந்து 5 பங்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ எக்ஸுக்கு மேலே 4 ஒய்க்கு மேலே 5 வந்து சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஸோ அப்போ 4/7 ப்ளஸ் ஸோ 2 இன்ட்டு ஒய் இருக்கிறதுல 5 மைனஸ் எக்ஸ் இருக்கிறதுல 4 பை 2 இன்ட்டு ஒய் இருக்கிறதுல 5 ப்ளஸ் எக்ஸ் இருக்கிறதுல 4. ஸோ ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 மைனஸ் 4 பை 10 ப்ளஸ் 4. ஸோ இந்த பெருக்கல் தானே முதல்ல பண்ணோம், இதை ஆஃப் சொல்லுவோம் இல்லையா. ஸோ 10ல் 6 போச்சு, 10ல் 4 போச்சுன்னா 6 பை 10 ப்ளஸ் 4 வந்து 14. ஸோ மீசிமா வந்து 14 எடுத்துக்கலாம். ஸோ இங்கே 14 எடுத்துக்கிறோம், இங்கே 7 தான் இருக்குது. அப்போ ரெண்டால் பெருக்குன்னா 14 வருமா? அப்போ ரெண்டால் மேலேயும் பெருக்கணும், 4 2 8, கீழே வந்து 14 வரும். அப்போ 14 14 எடுத்தாச்சு, ரூட்டு எல்சிஎம் எடுத்துட்டோம். ஸோ 14 by 14. So answer வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கரெக்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா second sum p by q equal to 1/3 எனில், இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ கேட்குறாங்க. So p by q equal to 1/3. அப்போது p வந்து ஒரு பங்கு, q வந்து 3 பங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ சப்ஸ்டிட் பண்ணுங்களேன், 27. ஸோ p இருக்கிறதுல 1 சப்ஸ்டிட் பண்ணுங்கள், மைனஸ் 34, q இருக்கிறதுல 3 பை 36 இன்ட்டு 1 மைனஸ் 3 இன்ட்டு 3. இப்போ 27 இன்ட்டு 1 வந்து பார்த்தீங்கன்னா 27 மைனஸ் 34 இன்ட்டு 3 வந்து பார்த்தீங்கன்னா 102 பை 36 மைனஸ் 3 3 9. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 27ல் வந்து பார்த்தீங்கன்னா 102 வந்து கழிங்க. ஸோ 27ல் வந்து நம்ம 102 கழிச்சோம்னா மைனஸ் 75 வரும் பை 36லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 9 கழிச்சோன்னா நமக்கு 27 வரும். ஸோ இப்போ இதெல்லாமே மூணாவது வாய்ப்பால் அடிக்கலாம். ஸோ மூணாவது வாய்ப்பால் அடிச்சுன்னா 25 3 75 9 3 27. ஸோ இப்போ ஆன்சர் வந்து மைனஸ் 25 பை 9. அடுத்து பாருங்கள் தேர்டு 1/3 ப்ளஸ் 2 by 2 plus 1/2 காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதோட ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா 1 by 3 plus 2 by, so first இந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சாதான் அடுத்து இதை பண்ண முடியும். ஸோ இப்போது 3 கூட இதை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இதை கூட்டும் போது என்னென்னா இது ஃபுல் வேல்யூ தெரியும் நமக்கு. அப்போனா முதல்ல இது தெரிஞ்சால் தான் இதை பண்ண முடியும் இல்லையா? ஸோ அப்போ இதை ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். 2 ப்ளஸ் 1 பை 2னா ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டை குறுக்கு பேர் பண்ணுங்கள். 2 4, 4 ப்ளஸ் 1 வந்து 5 பை 2 வரும். 5 பை 2. எப்பவுமே ஒரு வகுத்தலுக்கு கீழே பின்ன என்னதுன்னா தலைகீழ மாடு, இந்த ரெண்டு வந்து மேலே போயிடும். அப்போ ரெண்டு இந்த ரெண்டு மேலே போச்சுன்னா ஏற்கனவே ரெண்டு இருக்குது, அப்போ 4 பை 5 ஆகும். அடுத்தது 1 பை இந்த 5 குறுக்கு பண்ணால் ஐ மூணு பாஞ்சு, பாஞ்சு ப்ளஸ் 4 பை 5. அதே மாதிரி இந்த வகுத்தில் இருக்கிற இந்த பின்னம் மேலே போச்சுன்னா 5 மேலே போயிடும். ஸோ 5 பை 5 ப்ளஸ் 4 வந்து பார்த்தீங்கன்னா 19. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பை 19, ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா answer correct. Hello viewers, TNPSC மேக்ஸில் சுருக்குதல் Simplification பார்க்க போகிறோம். அதில் part 6, 1 plus 1 by 1 plus 1 by 1 plus 1 by 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட மதிப்பு கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 plus 1 by 1 plus 1 by, so இதை முதல்ல பெருக்கலாம். இந்த 9 குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா இங்கே 1 9, 9 ப்ளஸ் 1 10 பை 9 வரும். ஸோ இந்த 10 பை 9 தலைகீழ போச்சிங்கன்னா 1 ப்ளஸ் 1 பை 1 ப்ளஸ் 9 பை 10 வரும். இப்போ இந்த 10 குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா 10, 10 ப்ளஸ் 9 19 பை 10 வரும். இந்த 10 மேலே குறுக்கு பெருக்கு பண்ணோம்னா 1 ப்ளஸ் 10 பை 19 வரும். ஸோ இந்த 19 எங்கே குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா 19 ப்ளஸ் 10, 19 ப்ளஸ் 10 பை 19. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 29 பை 19. ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். அடுத்து செகண்ட் பாருங்கள், சுருக்குக. Root of 20 plus root of 16 plus root of 74 plus root of 49 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. இது சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? 20 இருக்குங்களா? 20க்கு அடுத்து வர இங்கே ப்ளஸ் வந்தாலும் 20க்கு அடுத்து வர ஸ்கொயர் ரூட் நம்பர் எது, அதாவது முழுசாக ரூட் எடுக்கக்கூடிய நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 வரும். ஸோ அந்த 25க்கு ரூட் எடுத்தீங்கன்னா ஆன்சர் வந்து 5. ஸோ இதுதான் answer, option A option correct. Plus வந்துச்சுன்னா, ஸோ இங்கே ப்ளஸ் வந்துச்சுன்னா 20க்கு அப்புறம் முழுசாக ரூட் எடுக்கக்கூடிய நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 தான் வரும். ஸோ அது ரூட் எடுத்தால் 5, 5 தான் அந்த ஆன்சர். ஒருவேளை மைனஸ் வந்தால் 20க்கு முன்னாடி இருக்கிற ரூட் எடுக்கிற முழுமையாக ரூட் எடுக்கிற நம்பர் எதுனா முழு வர்க்கமாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வரும். நாங்கள் 16, அப்போ 16 ரூட் எடுத்தால் 4. ஸோ அப்போ 4 தான் ஆன்சர் வரும் மைனஸ் வந்தால்.
அதேமாதிரி 42, 42 ப்ளஸ் வந்திருக்கு. ஸோ 42 வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ரூட் எடுக்கக்கூடியது 49 தான். ஸோ 49க்கு ரூட் எடுத்திங்கன்னா ஆன்சர் வந்து 7. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 7. அதே மாதிரி இருக்குது 42. ஸோ 42க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் 42 பதுங்க தான் பார்த்தோம். அது ரூட் எடுக்கக்கூடிய நம்பர் வந்து 49, அதுக்கு ரூட் எடுத்திங்கன்னா 7. அதேமாதிரி இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 42, 42க்கு அப்புறம் வர நம்பர் வந்து 49 தான். ஸோ 49க்கு ரூட் எடுங்க இன்ட்டு. அதேமாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஆஃப் 42 மைனஸ் வந்துருக்குது. ஸோ மைனஸ் வந்து 42க்கு முன்னாடி இருக்கிற நம்பர்லாம் எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 தான் வரும். 6 6 36. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ட்டு இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 6. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் 42 தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர். ஹலோ வியூவர்ஸ், TNPSC மேக்ஸில் சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் 7 பார்க்க போகிறோம். ஸோ சுருக்குக root of 19 root of 19 root of 19 அதே மாதிரி டாட் டாட் இன்ஃபினிட்டி அப்படின்னு கொடுத்துறாங்க. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளேல இருக்குது, பெருக்கல் இருக்குது எல்லாமே 19 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ளஸ் சிம்பிள் இல்லை பெருக்கல் இருக்கிறதுனால ஸோ 19 இன்ட்டு ரூட் ஆஃப் 19 into root of 19. So அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வரலும் போச்சுன்னா இதுக்கு ஆன்சர் வந்து 19 தான் ஆன்சர். அவ்வளோதான் ஆன்சர் இதுக்கு. ஸோ அடுத்த சம் பாருங்கள். இந்த சம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே 3 தான், அதே மாதிரி பெருக்கில் தான் இருக்குது. 3 இன்ட்டு ரூட் ஆஃப் 3 இன்ட்டு ரூட் ஆஃப் 3 அப்படின்னு இருக்குது. ஆனால் இங்கே இன்ஃபினிட்டின்னு இல்லை. அப்போ இன்ஃபினிட்டின்னு இல்லாததுனால இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஆக்சுவலாக இங்கே என்ன நம்பர் கொடுத்துறாங்க? 3 கொடுத்துறாங்களா? அப்போ 3 பவர் 3க்கு அடுக்கு என்ன போடணும் அப்படின்னா 2 பவர், இங்கே எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்க, 1 2 3 நம்பர் இருக்குது. அப்போ 2 பவர் 3 பை 2 பவர் 3 மைனஸ் 1 பை 2 பவர் 3 அப்படின்னு போடணும். ஸோ அப்போ 3 பவர் 2 மைனஸ் 2 பவர் 3னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 8 வரும். ஸோ அப்போ 8 மைனஸ் 1 பை இது வந்து 8 ஆன்சர். அப்போ 3 பவர் 7 பை 8 ஆன்சர். ஸோ இதுதான் வந்து அதுக்கு ஆன்சர். ஸோ இப்போ அடுத்து இதே மாடல் தான். ஸோ 6 ரூட் ஆஃப் 6 இன்ட்டு ரூட் ஆஃப் 6 கொடுத்துருக்காங்க. இங்கே இன்ஃபினிட்டின்னு இல்லை. ஸோ இன்ஃபினிட்டின்னு இல்லாததுனால இங்கே பாருங்கள், இங்கே 6ன்ற நம்பர் இருக்கிறதால 6 பவர் 6 பவர் 2 பவர் 6 பவர் 2 பவர் இங்கே 4 ரூட் 4 6 இருக்கிறதால 2 பவர் 4 மைனஸ் 1 பை 2 பவர் 4. ஸோ 6 பவர் 2 பவர் 4 அப்படின்னா என்ன வரும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 வரும். ஸோ 16 மைனஸ் 1 பை 16. ஸோ 6 பவர் 15 பை 16 ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆஃப் பேஸ் வந்து 2, இது வந்து பேஸ் அடிமானம்னு சொல்லுவோம். பேஸ் அடிமானம் 2. ஸோ இது பாருங்க, ரூட்டுக்குள்ளே 8 8ன்னு இருக்கு, எல்லாம் பெருக்கல் இருக்கு. ஆனால் இன்ஃபினிட்டின்னு வருது. இன்ஃபினிட்டி வந்தாலும் என்ன ஆன்சர் சொன்னால் 8 ஆன்சர் அப்படியே சொல்லியிருக்கோம். இந்த 8னா 8 அப்படியே ஒரு ஆன்சர். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆஃப் அடிமானம் 2, இந்த 8 வந்து என்ன பண்ணலாம்னா 2 கியூப்னு எழுதலாம். ஸோ 2 கியூப்னு எழுதுனா இந்த அடுக்கு வந்து முன்னாடி வந்து 3 வந்து முன்னாடி வந்துடும். அப்போ 3 லாக் 2 அடிமானம் 2 அப்படின்னு எழுதலாம். அதாவது லாக் ஆஃப் அடிமான இன்னு வச்சிங்களேன். இங்கே வந்து ஏ பவர் பின்னு இருந்துச்சுன்னா இந்த ஒரு நம்பருக்கு அடுக்கு இருந்தால் அந்த அடுக்கு முன்னாடி வந்துடும். இது வந்து லாகுக்கான ரூல். அப்போ இங்கே என்ன இருக்கோ அந்த ஏ அப்படியே இருக்கும், இங்கே பேஸ் வந்து இ அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த 3 வந்து முன்னாடி வந்துடுது. ஸோ அப்போ இந்த லாக் 2 இந்த ரெண்டும் சேம், அந்த பேஸும் லாக் வேல்யூ ரெண்டும் சேமாக இருந்துச்சுன்னா இதோட வேல்யூ 1 ஆகிடும். அப்போ 3 இன்ட்டு 1 ஆன்சர் வந்து 3. ஸோ அதே கான்செப்ட் தான் இப்போ இந்த சமம். லாக் ஆஃப் பேஸ் வந்து 4. இப்போ இதுக்கு ஆன்சர் இன்ஃபினிட்டின்னு வரதுனால 256 ஆன்சர். ஸோ 256 எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பவர் 4ன்னு எழுதலாம். ஸோ 4 பவர் 4, இங்கே அடிமானம் 4. ஸோ 4 பவர் 4 அப்படின்னு 4 முன்னாடி வந்துடும். 4 லாக் 4 அடிமானம் 4. ஸோ இதோட ஆன்சர் வந்து 1 ஆகிடும். அப்போ 1 இன்ட்டு 4 வந்து ஆன்சர் வந்து 4. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4.